Quick commerce platforms contribute thirty to fifty percent of the total e-commerce sales of F M C G companies. Huge F M C G companies like I T C, Nestle, Parle are racing towards embracing real-time data exchange to avoid stockouts. Top consumer good companies are reducing their prices and increasing their investments in marketing, expecting to gain market share. Rural market contributes to thirty-five percent of the total F M C G sales. Rural demand seems to be a worry for the big players due to the presence of local firms and their play during lower levels of inflation. Seems like a lot is going on in this segment, right? Join our webinar so that you can get an insight in the ever-evolving world of F M C G. See you there.
இலக்கு ஒரு கோடி Action Plan என்ன, அந்த சீரீஸில் இன்றைக்கி தேர்ட் வீடியோ பேச போகிறோம். இன்றைக்கி நாம் பேச போகிறது வெற்றிக்கு பின் வரும் தோல்வியை பற்றி. ஃபஸ்ட்டு மைல்ஸ்டோனை ரீச் பண்ணிட்டீங்க, செகண்ட் மைல்ஸ்டோனையும் ரீச் பண்ணிட்டீங்க, தேர்ட் மைல்ஸ்டோனையும் ரீச் பண்ணிட்டீங்க. இப்படி ஒவ்வொரு மைல்ஸ்டோனையும் ரீச் பண்ணும்போது ஒரு ரிஸ்க் இருக்குங்க. சில நேரங்களில் அந்த மைல்ஸ்டோன் உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் ரீச் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு milestone to second milestone சில பேர் ஒரு வருஷத்துலேயே பண்ணிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளால் அடுத்த மைல்ஸ்டோனையும் ஒரு வருஷத்தில் ரீச் பண்ண முடியும்னு நினைக்கிற அளவுக்கு நமக்கு சந்தோஷம் அதிகமாயிரும். நேச்சுரலி கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாகிடும். தேவைக்கு மேலே இருக்க வேண்டியதுக்கு மேலே நமக்கு நம்பிக்கை வந்துடும். அந்த இடத்துல தன்னம்பிக்கைங்கிறது ஆணவமாக மாறிடும். என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஏதோ இதெல்லாம் நாம் உருவாக்குனதுன்னு முழுசாக நம்ப ஆரம்பிச்சிருவோம். பட் நம்மளோட பார்ட் அதில் ஒரு பகுதி தான், இன்னொரு பார்ட் மார்க்கெட் செய்கிற வேலை. இந்த மாதிரி மார்க்கெட்டில் நாம் அடையக்கூடிய லாபம் விரைவாக நமக்கு வந்து சேரும்போது அதற்கு காரணம் சந்தை என்று ஏற்றுக்கொள்ள ஏனோ மனம் அந்த நேரத்தில் ஒத்துக்காது. நான் தான் செஞ்சேன் அப்படின்னு நினைக்க தோணும். அந்த நினைப்பு என்ன பண்ணும்? நம்மளை ஒரு தப்பான இடத்துல கொண்டு போய் விட்டுரும், ஃபெயிலியரை நோக்கி போக விட்டுரும். எப்போவுமே ஒரு இலக்கை ஒருத்தர் சீக்கிரம் அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல ஒரு மெத்தனம் வந்துடும். உங்கள் எல்லாருக்குமே ஆமை முயல் கதை தெரியும். முயல் வேகமாக போகும்போது எங்கே இந்த ஆமை நம்மளை வந்து பிடிக்க போகுதுன்ற அந்த ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் தான் கோட்டை விட்டுருது. நம்ம மைண்டுக்குள்ளேயும் ஒரு முயல் இருக்குது. அந்த முயல் என்ன சொல்லுனாக்கா, நான் வேகமாக தானே போயிட்டுருக்கேன், என்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, நான் இப்படியே போயிட்டுருப்பேன் அப்படின்னு நம்ம மைண்ட் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும்.
அப்போது நாம் தோல்விக்கான விதையை நம்முடைய முதலீட்டுக்குள்ளே நாமளே விதைச்சிருவோம். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தவறாக அமைஞ்சிரும், ரொம்ப வேகமாக அமைஞ்சிரும். நம்ம சிம்பிளான விஷயங்கள் எதையுமே செய்ய மாட்டோம், எல்லாமே காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள் செய்வோம். உதாரணத்துக்கு இன்றைக்கி நிறைய பேர் ட்ரேடிங்கில் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் திங்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. அப்புறம் ஏறுற ஸ்டாக்கை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டை விட்டுட்டு ட்ரேடிங் பண்ணணும், ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணணும்னு போகிறாங்க. இந்த பணத்தை எடுத்து அங்கே போடுறாங்க. அப்புறம் மொமெண்டமை சேஸ் பண்ணி அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி பிஎஸ்சி ஏறுதா, ஏறுற வரைக்கும் ஏறட்டும், போய் ஹை ரேட்டில் போய் எந்த பிஎஸ்சி ரொம்ப ஏறி இருக்கோ அதை போய் வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் கையில் ஒரு பைசா கூட இல்லாமல் மொத்த காசையும் இந்த மாதிரி ஸ்பெகுலேஷனில் போட்டுடுறாங்க. நான் சில நண்பர்களை பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க லாஸ்ட் டூ இயர்ஸில். ஆனால் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி எல்லா காசையும் ஆப்ஷனில் போட்டு விளையாடுறாங்க. ஏன்னா அடித்தா ஹெலிகாப்டர் ஷாட் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இந்த ஹெலிகாப்டர் ஷாட்டை அடிக்க நினச்சவன் எல்லாமே ஐசியூவில் தான் போய் விழுந்திருக்கான். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் அந்த மாதிரியான ஒரு மோசமான இடம். ட்ரேடர்ஸை என்றைக்குமே ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப மோசமாக நடத்தும். ஒரு நாள் வரைக்கும் அவங்க தான் ராஜான்னு நினைக்க வச்சுட்டு அடுத்த நாள் அவங்கள ஒன்றும் இல்லாதவனை ஆக்கிடும். ஸோ யார் வந்து கன்சர்வேட்டிவ் திங்ஸை பண்ணி சம்பாதிச்சிருக்காங்களோ அவங்க இந்த மாதிரி அதர் எக்ஸ்ட்ரீமுக்கு நகரும் போது அவங்க தோல்விக்கான விதையை விதைச்சிடுறாங்க. ஒரு மைல்ஸ்டோனை சீக்கிரம் லைஃப்பில் ரீச் பண்ணிட்டாக்கா, அது லட்சங்களுக்கான மைல்ஸ்டோனாக இருந்தாலும் சரி, கோடியிலான மைல்ஸ்டோனாக இருந்தாலும் சரி, நாம் அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும், கொஞ்சம் ஹம்பிளாக இருக்கணும். மார்க்கெட் தான் நமக்கு கொடுத்ததுன்னு ஒத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நாம் அந்த இடத்துல ஒரு படி கீழே போகிற முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ டென் லேக்ஸ்க்கு வந்துட்டு அங்கேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போகிறதுக்கு பதிலாக ஃபைவுக்கு வந்துடும், சில நேரம் டூ கூட வந்துடும். இதை நம்ம நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இதை தவிர்த்துட்டாலே நம்ம அடுத்த மைல்ஸ்டோனுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒரு வேகத்தில் போவோம், ஏதோ ஒரு நேரத்தில் நம்ம வேகம் பிடிச்சி அந்த மைல்ஸ்டோனை இன்னும் சீக்கிரமாக எப்படி அடையிறதுன்றதை பார்ப்போம். அந்த வேகம் பிடிக்கக்கூடிய நேரம் கூட நமக்கு சாதகமான நேரமாக அமைத்துக் கொள்வோம். ஏன்னா நமக்கு அவசரம் இல்லைன்னு முடிவு பண்ணால் எப்போ அவசரப்படணுமோ அந்த நேரத்தில் நம்ம அவசரப்படுவோம். அவசரப்படக்கூடாத நேரத்தில் அவசரப்பட்டால் எப்போ நம்ம அவசரப்படுறோமோ அந்த நேரத்தில் நமக்கு பணமும் இருக்காது, துணிவும் இருக்காது, மனமும் இருக்காது. ஸோ இதுதான் ஃபெயிலியருக்கான ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. வேற ஒரு இடத்துக்கு போய் வேற விஷயங்களை செய்ய ட்ரை பண்ணணும். அது என்ன வேற விஷயங்கள்? ஃபஸ்ட்டு நம்ம முதலீடுகளை எளிமையாக வச்சுக்கணும், ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கணும் இன்வெஸ்டிங்கை.
காம்ப்ளெக்ஸ் திங்ஸ் எல்லாத்துலேருந்து வெளியேறிடணும். எளிமையான விஷயங்களை செஞ்சு அதன் மூலமாக அடுத்த இலக்கை அடைய வேண்டும்னு முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம லைஃப் சிம்பிள் ஆகிடுது. நைட் நல்லா தூங்குவோம், நஷ்டம் வருமோன்ற பயம் நமக்கு இருக்காது, நம்ம பணம் எல்லாத்தையும் இழந்துருவோமோன்ற அந்த ஒரு ஃபீலிங் வரவே வராது. அண்ட் நம்ம சிம்பிளான விஷயந்தான் பண்ணியிருக்கோன்றது ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். என்ன கொஞ்சம் இறங்கிச்சுன்னா மார்க்கெட் மறுபடியும் நம்ம இன்னும் வாங்குவோம், ஒன்றும் ஆகிடாது, நம்ம பெரிய ரிஸ்க் எடுக்கலன்னு தெளிவாக நம்ம மைண்டில் உணர்ந்துருவோம். அப்போ நம்மளுடைய கான்ஃபிடன்ஸ் அதிகமாகிடும். ஸோ சிம்பிளாக வைக்கிறது மூலமாக கான்ஃபிடென்ஸை நம்ம அதிகரிச்சுக்கிறோம். அதன் மூலமாக அடுத்த பயன், செகண்ட் பெனிஃபிட் என்னென்னா, நம்ம செய்ய வேண்டியதை விட கொஞ்சம் அதிகமாக செய்வோம். We do more. So ஒரு எஸ்ஐபி பண்ணுறீங்கன்னா அந்த எஸ்ஐபியை ஸ்டெப் அப் பண்ணுவீங்க. இல்லைன்னா மார்க்கெட் இறங்குற அன்றைக்கி ஒரு லம்சமையும் சேர்த்து பண்ணுவீங்க. இல்லைன்னா சில நேரங்களில் எஸ்ஐபியும் ஸ்டெப் அப் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் லம்சமையும் அப்பப்போ செய்வீங்க, எப்போ மார்க்கெட் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் நிறைய செய்வீங்க, you will do more. இதுக்கு அடுத்தது, when you keep it simple and do more, உங்களுக்கு என்ன தோணும்? நான் எளிமையான முதலீடுகளை செய்கிறேன், எப்பவும் வாய்ப்பு வரும்போது இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதனால் நான் பர்ஃபார்மன்ஸை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு கிளியராக ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அப்போ நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்கன்னா பர்ஃபார்மன்ஸை சேஸ் பண்ண மாட்டீங்க. இன்றைக்கி எல்லாரும் போய் ஸ்மால் கேப்பில் எஸ்ஐபி பண்ணுற மாதிரி ஒரு தவறான அணுகுமுறையை நீங்கள் கையில் எடுக்க மாட்டீங்க. எங்கே ரிஸ்க்கு கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல எஸ்ஐபியை இப்போ பண்ணுவீங்க. ரிஸ்க் அதிகமாக இருக்கிற இடத்துல எஸ்ஐபியை பண்ணால் என்ன சார் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி பல பேருக்கு வரலாம். ஏன்னா எல்லாரும் அதில் தான் எஸ்ஐபி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆகும்னா பலத்த அடி விழும். சடனாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ட்ராப் வந்துடும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில். அப்போ அதை தொடர்றதுக்கான தைரியம் உங்களுக்கு வராது. எல்லாம் சொல்லுவாங்க நான்லாம் டென் இயர் டுவெண்ட்டி இயர்னு. யாரும் பண்ணது கிடையாது. எஸ்ஐபியில் ஸ்மால் கேப்பில் டென் இயர் டுவெண்ட்டி இயர் பேப்பரில் தான் பண்ணுறாங்க, பிஹேவியரில் வராது. ஸோ பர்ஃபார்மன்ஸை சேஸ் பண்ணுறதை நீங்கள் தவிர்ப்பீர்கள், தவிர்த்தால் நல்லது. கடைசியாக எப்போவும் கொஞ்சம் கேஷை லிக்விட் ஃபண்ட்லேயோ பேங்க்லேயோ வச்சுருப்பீங்க. எதுக்குன்னா மார்க்கெட் இறங்கினா அன்னைக்கு டிப்ளாய் பண்ணுறதுக்கு. ஸோ அது உங்களுடைய கலாச்சாரம், உங்களுடைய ஃபிலாசபி, இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிலாசபி அதில் ஊறி போயிடும். ஸோ எப்பவும் கேஷை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிறது, பேங்க்கில் கொஞ்சம் பணம் வச்சுக்கிறது, மார்க்கெட் இறங்கினா வாங்குறதுக்கு எல்லா நேரத்துலையும் தயாராக இருப்பது. இந்த நாலு விஷயங்களும் உங்களுடைய முதலீட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ நீங்கள் ஃபெயிலியரை விரட்டி விட்டுருவீங்க. முயல் மாதிரி இல்லாமல் ஆமை மாதிரி ஸ்டெடியாக போயிட்டுருப்பீங்க. ஸோ அந்த நாலு விஷயத்தை மறுபடியும் ஒரு தடவை நான் சொல்ல போகிறேன். முதலீட்டை எளிமைப்படுத்துவீர்கள், அதுதான் first point. You will keep it simple. ரெண்டாவது, இன்னும் அதிகமாக முதலீடு செய்வீர்கள். You will do more. மூணாவது, பர்ஃபார்மன்ஸை சேஸ் பண்ண மாட்டீங்க. ஏறுற ஃபண்டையோ ஸ்டாக்கையோ நீங்கள் அனாவசியமாக அதிக விலை கொடுத்து வாங்க மாட்டீங்க. நாலாவது, எப்போதும் பணத்தை ரெடியாக வச்சுப்பீங்க. You will keep cash ready. இந்த நாலு விஷயங்களையும் நீங்கள் சரியாக செய்யும்போது நிச்சயமாக அந்த ஒன் க்ரோர் இலக்கை நோக்கி ஒவ்வொரு மைல்ஸ்டோனையும் நீங்கள் சீக்கிரமாக கடந்து போவீங்க. ஸோ ரெண்டு லட்சம்ன்ற முதல் மைல்ஸ்டோனை ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவீங்க விதின் அ இயர். அதுக்கு அடுத்த வருஷத்தில் நீங்கள் அஞ்சு லட்சத்துக்கும் போயிடுவீங்க. அங்கேருந்து ஒரு one year one and half இயர்ஸில் டென் லேக்ஸ் போயிடுவீங்க. சில சமயங்களில் இது மூணுத்தையுமே நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்தில் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸை நோக்கி போவீங்க. ஒரு ப்ராட் டிசிப்ளின் உங்கள் மைண்டில் வந்துடும், உங்கள் இன்வெஸ்டிங்கில் வந்துடும், உங்கள் ஃபிலாசபியில் வந்துடும், உங்கள் போர்ட்ஃபோலியோக்குள்ளே வந்துடும். அப்போது இந்த ஆறு மைல்ஸ்டோனையும் நீங்கள் அடைய வேண்டிய நேரத்தை விட இன்னும் விரைவாக சென்றடைவீர்கள். அதன் மூலமாக இன்னும் பெரிய விஷயங்களை எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் மைண்டில் ஊற ஆரம்பிச்சிடும், ஊத்து மாதிரி. அந்த ஊத்து நிச்சயமாக உங்களை ஒரு வற்றாத ஒரு வெல்த் கிரியேஷன் ஜேர்னியில் நதி போல ஓடச் செய்யும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.